அண்மை செய்தி, தமிழ்நாடு முழுவதும் அதிமுக சார்பில் நாளை கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் நவஷாத் வழங்க கேட்கலாம். நவஷாத், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. அதிமுகவுடைய பொதுச் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அதாவது விடியா திமுக அரசு பதவியேற்ற நாள் முதலே தமிழகத்தில் பெண்கள், சிறுமிகள், வயதானோர் உள்ளிட்ட பொதுமக்கள் வெளியில் நடமாட முடியாத அளவிற்கு சட்ட ஒழுங்கு அடியோடு குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது என தெரிவித்திருக்கிறார். 23 அன்று சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளார். தலைநகரில் மையத்தில் அமைந்துள்ள தமிழ்நாட்டின் பெருமைமிகு அடையாளங்களில் ஒன்றான அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே மாணவிக்கு இப்படி ஒரு கொடூர நிகழ்ந்திருப்பது வெட்கக்கேடானது. பெண்கள் படிப்பு மற்றும் பணியிடங்களில் கூட பாதுகாப்பு இருக்க முடியாத அளவிற்கு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டுள்ளது என்று தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சியில் பல்வேறு மாவட்டங்களில் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளதோடு கொலைகாரர்களும் கொள்ளைக்காரர்களும் பாலியல் வன்கொடுமையாளர்களும் சுதந்திரமாக சர்வ சாதாரணமாக குற்றம் புரிவது வாடிக்கையாக இருக்கிறது. 6 வயது சிறுமி முதல் 60 வயது கடந்த பெண்கள் வரை யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருப்பதாகவும் விடியா திமுக ஆட்சியில் ஏற்பட்டுள்ளது மிகுந்த வேதனை அளிக்கிறது என தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் குற்றச் செயல்களை, குறிப்பாக பாலியல் குற்றச் செயல்கள் பற்றி நான் பலமுறை சட்டமன்றத்தில் அறிக்கைகள் வாயிலாகவும் பேட்டிகள் வாயிலாகவும் விடியா திமுக அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்ததும் அதை தடுக்க இந்த அரசு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருவதை நாளிதழ்களும் ஊடகங்களும் தினசரி நிகழ்வுகளாக செய்தியிட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார். காவல்துறையை கையில் வைத்திருக்கும் முதலமைச்சர் அவர்கள் பாலியல் குற்றங்களை தடுக்கவும் சட்டப்படி உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளவும் தமிழக காவல்துறைக்கு முழு சுதந்திரத்தை இன்று வரை வழங்கவில்லை தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த அலங்கோல ஆட்சியில் வியாபாரிகள் தங்களது வணிகத்தை சுதந்திரமாக நடத்த முடியாத நிலை, ஆட்சியாளர்களின் அதிகார துஷ்பிரயோகம், திமுகவினர் சட்ட விரோத செயல்களில் ஈடுபடுவது, ஆளும் திமுகவினால் சினிமா துறை, கபலீகரம், ரியல் எஸ்டேட் தொழில்துறைகள் அதிகாரம் செலுத்துவது என பல்வேறு மக்கள் விரோத செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவது எழுதப்படாத சட்டமாகிவிட்டது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியாளர்களால் மக்கள் படும் வேதனைக்கு அளவே இல்லை. இத்தகைய கொடுங்கோல் ஆட்சி நடத்தும் ஸ்டாலின் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் பெண்களுக்கு எதிராக சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்று பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள் முதலானவற்றை கட்டுப்படுத்தும் தவறிய சட்ட ஒழுங்கு பாதுகாக்க தவறிய விடியா திமுக ஸ்டாலின் மாடல் ஆட்சியின் கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 27/12/24 வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மக்கள் அதிகம் கூடும் கழக அமைப்பு ரீதியாக மாவட்ட தலைநகரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என அறிவித்திருக்கிறார். மாவட்ட ஆட்சியாளர்கள் முன்பு மக்கள் அதிகம் கூடும் கழக அமைப்பு ரீதியான மாவட்ட தலைநகர்களில் நடைபெறவுள்ள கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் சம்பந்தப்பட்ட மாவட்ட கழக செயலர் செய்திட வேண்டும் எனவும், விடியா திமுக ஸ்டாலின் மாடல் ஆட்சியை கண்டித்து நடைபெற இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களில் சம்பந்தப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த தலைமை கழக செயலாளர்கள், கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக சார்பு அமைப்புகள், துணை நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், பல்வேறு நபர்கள் அனைவரும் பெருந்திரளாக பங்கேற்க வேண்டும் எனவும் இந்த கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி அறிக்கையை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இன்று காலை அதிமுக சார்பாக போராட்டம் நடத்தியிருந்தார்கள். இருந்தபோது நாளை முழுவதுமே தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெறும் என அறிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி நவ்ஷாத்.